இது வந்து பிரான்ஸா, தமிழ் ஈழமா, தமிழ்நாடா அப்படின்னு ஒன்றுமே புரியலை. இது பார்த்திங்கன்னா France நாட்டில் தமிழர் திருவிழா நடந்துச்சு. அந்த நேரத்தில் தமிழ் மக்கள் அதிகமாக கூடியிருக்கிற இடம் வந்து லாச்சப்பல். அந்த ஒட்டுமொத்த லாச்சப்பல் பகுதியுமே தமிழர்களால் நிறைஞ்சிருந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா சாப்பாடு, சிலம்பாட்டம் அப்படின்னு சொல்லி தமிழர் கலைகள் நிறைந்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்துட்டு இருந்துச்சு. பார்க்கவே ஆனந்தமாக இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கு எல்லாருக்கும் சாப்பாடு அப்படின்னு சொல்லி நிறைய கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்தது. தமிழ் ஈழ பாடல்கள், அது தேங்காய் உடைக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம். வெள்ளைக்காரங்கெல்லாம் அதை ரொம்ப ஒரு ஆர்வமாக பார்த்தாங்க, சாப்பிட்டுட்டு போனாங்க. விருந்தோம்பல் தமிழரோட மிக சிறப்பான முறை. அதை பார்த்து நிறைய வெளிநாட்டவங்க வியந்தே போனாங்க. ஏண்டா அவ்வளவு கவனிப்பு. அதுதாங்க நம்ம குணம். எப்பவுமே நாங்கள் சோறு போடுறத மறக்கிறது இல்லைல்ல.